வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு என்ன மாலை அமாவாசை, காந்தி ஜெயந்தி 2 நாள் சேர்ந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக மாலை அமாவாசை அன்னைக்கு அந்த திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோயிலில் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். நேற்று அவ்வளோ கூட்டம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க என்கிட்ட. கமெண்ட்லேயும் ஒரு பிரதர் அண்ணா அதை பற்றி சொல்லணும்னு நான் நினைக்கிறாரு. அது ரொம்ப விசேஷமான கோயில். அந்த மாதிரி மாலை அமாவாசைலாம் அந்த குளத்தாண்ட தான் போய் பண்ணுவாங்க. அதே மாதிரி எல்லா ஊர்லேயும் பண்ணுவாங்க. இப்போ வந்து வருஷம் வருஷம் வந்து இந்த தவசம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, வீட்டிலே பண்ணுவாங்க சில பேர். நான் வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பாக்கெல்லாம் வீட்டிலே பண்ணிடுறது. ஐயரை கூப்பிட்டு பண்ணிவிட்டு ஒரு 50 பேருக்கு சாப்பாடு இல்லாட்டி வெளியே எதனா தருவாங்க இல்லையா, அது பண்ணிடுறது. அதுக்கோசம் நாங்கள் வந்து பூஜை மட்டும்தான் பண்ணுவோம். இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரில, பார்க்கலாம். காலைல போய்ட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கொடுமையாக தான் அடிக்குது நம்ம வேளச்சேரியில். சரியான வெயில், காலையிலேருந்து அவ்வளோ வெயில், கரண்ட் வர போயிட்டு போயிட்டு வந்துன்னு இருக்கு. சரி ஓகே, என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் அரைச்சி விட்ட சாம்பார் பண்ண போகிறாங்களாம். எல்லாம் வந்து அரைச்சி விட்ட சாம்பார்னா அது
ஏங்க?
அரைச்சி விட்ட சாம்பார், நுரைச்சி விட்ட சாம்பாரா?
அரைச்சி விட்ட சாம்பார்.
ஒரு பக்கம் பருப்பு வச்சுருக்காங்க, ஒரு பக்கம் சாப்பாடு ஆகிட்டு இருக்கு. சரி ஓகே, பண்ணி முடிக்கிட்டேன், காமிக்கிறேன். உங்களில் எப்படிங்க வெயில்லாம் சும்மா வெளுத்து கட்டுதுன்னுவாங்க இல்லையா? ஓகே, மேக்ஸிமம் சமையல் முடிச்சிட்டாங்க. இப்போ எனக்கு ஒரு வேலை, சின்ன வேலை இருக்குது, அதை பண்ண போகிறேன். என்ன பண்ணியிருக்காங்கன்னா பார்க்கலாமா? கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு, வாழைத்தண்டு சாம்பார், அரைச்சி விட்ட வாழைத்தண்டு சாம்பார். எப்பவுமே நம்ம வீட்டில் பூண்டு ரசம், சாப்பாடு வடிச்சிருக்காங்க. இது என்னது? பால். இது நேற்று ரசம், இப்பத்தி ரசம். இது கொட்ட மாட்டாங்க, நேற்று நைட் ரசம் தான் எங்களுக்கு ஊற்றிப்பாங்க. அவ்வளோதான். இப்போ வாழைக்காய் மட்டும் இருக்குது. இதை ஃப்ரை நான் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். சரி, இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில், வேறு ஒன்றும் ஸ்பெஷலும் கிடையாது. அயனே இருக்குது. எங்கள் ஒய்ஃப் பேரனை பார்க்கணும் உள்ளே போயிட்டாங்க. அவன் கூட குழந்தை கூட ஒருத்தர் இருந்துன்னே இருக்கணும், இல்லாட்டி எதுனா எடுத்து வாயில போட்டுப்பான்.
வாழைக்காய் வந்து அந்த பீல் செய்வோம், அது எங்கே காணும் தேடி தேடி பார்த்தேன். இருக்கா?
என்னதுங்க? இருக்கேங்க. இதோங்க கண்ணெதிர்க்கே இருக்குங்க.
நான் இங்கெங்கே தன்னை
இங்கே தாங்க இருக்கு. இது இருக்கு பாருங்க.
இங்கே தான் இருக்கா?
இது பாருங்க.
அதை வச்சு யாருக்கு நான் தெரியும்.
ம், இருக்கு.
இப்படி எடுத்துடலாமா? ஒரு வேளை இப்படி எடுக்கலாமா?
கழுவிட்டீங்களா?
ஆ கவுல இப்படி எடுக்கலாம். இது பீல் வைப்பாங்களா பீல் போடுவாங்கன்னு தெரியல. கம்மி பீலர், கம்மி பீலர் வருது, நல்லா வருது.
ஆ, அவ்வளோதான். நீங்கள் எதுக்கு?
நான் தேடி பார்த்தேன், இல்லை.
இங்கே தான் கண்ணெதிர்க்க இருக்குங்க.
ம் ஆமாம், நல்லா வருது. ரவுண்டாக கட் பண்ணுவா இல்லாட்டி பஜ்ஜி போகிற நீட்டாக கட் பண்ணுவான்?
எப்படி வேணா பண்ணுங்க. நான் பண்ணுறேனேங்க.
அவ்வளோதான். நான் பண்ணுறேன் விட. இன்னைக்கு எல்லாத்தையும் நீ பண்ணிட்டா நான் எதுக்கு இருக்கேன்?
நான் இருக்கிறதுக்கு நீங்கள் ஏன் பண்ணுறீங்க?
நீ இதில் என்னென்ன போடுவ?
நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் ப்ளைன் மிளகாத்தூள், கொஞ்சம் வீட்டு குழம்பு மிளகாத்தூள், சால்ட்டு, மஞ்சத்தூள் போட்டுட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்குறப்போ மிளகுத்தூள் நிறைய போடுவேன்.
ஆ ஆ ம் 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 ம்
வாயு இருக்காது இல்லையா, அதனால்.
சரி, நான் என்ன பண்ணுவேன், அப்படியே கொதி வச்சுட்டு மிளகாத்தூள் உப்புத்தூள் போட்டு வச்சு. என்னடி இது வரைக்கும் வந்துன்னே இருக்குது. அவ்வளோதான். இப்போ கழுவிடலாம் ரெண்டுத்தையும். மழைக்கு யாவரும் தவிக்கும் நாட்களில் நீயோ இங்கே வருவதில்லை.
ஏங்க
வெடித்த பூமியும் வானம் பார்க்கையில் நீயோ. இந்த ஐயோ கேமரா நல்லா தான் இருக்கா? சரி இந்த அவ்வளோதாங்க. இப்போ அதை கட் பண்ணிடுறேன். ரவுண்டாக கட் பண்ணிட்டா கட் பண்ணுவா?
முதல்ல கட் எப்படியாவது கட் பண்ணி தண்ணியில் போட்டுங்க, இல்லை கருத்து போயிடும்.
ஆமாம், என்ன உடனுக்கு இருக்குது. இந்த கழுவு. இது நான் பண்ணுறேன்.
இது என்ன
குழா திறந்தால் மூட பழக்கமே கிடையாது.
யாருக்கு?
உனக்கு தான். யாருக்கு பழக்கம் இல்லை சொல்லுங்கள். குழா திறந்தால் மூடுற பழக்கமே கிடையாது. அட நிற்க மாட்டேங்குது வேறு. ரெண்டு ஸ்டாண்டு இருந்துச்சு, ரெண்டு ஸ்டாண்டும் உடஞ்சி போச்சு. பிச்சு பிச்சு சொன்னேன்.
सब ऐसे ही हाथ कलाकार है।
கொஞ்சம் பணிதே சரி, கட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரே நிமிஷம். ஓகே, ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிங்க, அவ்வளோதான். இதை வந்து இந்த தண்ணியில் போட்டு ஒரு 50% 70% வேக வச்ச வேண்டியதான்.
ஒரு இதில் கொஞ்சம் போட்டேன், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாம். ஓகே, சாப்பாடு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு. பெரிய பாத்திரம் கிடைக்கல, சரி ஏதோ ஒன்று. ஓகே, இப்போ இது ஒரு 50% உடனே வந்துடும், வேகட்டும். ஒரு கவுண்டமணி சார் ஒரு சொன்ன கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்ன கதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நடிகர் கவுண்டமணி சார் லெஜெண்டு, எவ்வளோ படம் பண்ணியிருப்பார் அவர். அவர் கதை ஒரு மீட்டிங்கில் சொன்னார், அது நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா தெரியல. ஓகே, அதாவது ஒரு ஆள் வந்து சினிமா நடிக்கிறதுக்கு போனான். சினிமா நடிக்க போகிறப்போ போயினே இருந்தானா, சினிமா நடிக்க போகிறான். அப்படி போகிறப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஆள் வந்தாராம். அந்த ஆளை பார்த்து, நீ யாருப்பா இன்னும் இவர் கேட்டாராம். என் பேர் அவமானம், என்னை சந்திக்காதவன் யாரும் இருக்க மாட்டாங்க, என்னை சந்திச்சுட்டு தான் சினிமாவில் போவாங்கன்னு. அப்படிங்களா வணக்கம் சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிறாராம். போயினே இருந்தா போலியான். போயினே இருந்தால் இன்னொருத்தர் வந்தாராம். நீ யாருப்பா கேட்டதுக்கு, நான் அதிர்ஷ்டம், சினிமா துறையில் அதிர்ஷ்டம் தேவைன்னு. சரி வாப்பா சொல்லிட்டு அதிர்ஷ்டம் கூப்பிடணும். அப்போ குறுக்களை கட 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 கடன்னு ஒருத்தன் ஓடி வந்தான். ஓடி வந்தோடனே என்ன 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 சொல்லிட்டு ஒரு நேரம் போயிட்டாராம். சினிமா போனாராம், அவமானப்பட்டாராம், அதிர்ஷ்டம் நடித்தாராம். ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அடுத்து வாய்ப்பே இல்லையா அவருக்கு. கடைசியில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டிலே உட்காந்தாராம். அப்படி உட்காந்துருப்போ அது மட்டும் வந்துன்னே இருந்தான் அந்த வழியாக. அந்த ஃப்ளாப் ஆகிட்டு வந்துன்னே இருக்கிறப்போ அந்த நடுவில் ஒருத்தர் குறுக்க கட கட கடன்னு ஓடி வந்தான் இல்லையா, மறுபடியும் அவன் வந்தானான். வந்தோடனே, எப்போ நீ நான் போகிறப்ப நடுவில் ஓடி வந்து நீ தானே அது? ஆமாம் நான் தான். நீ யாருப்பான்னு கேட்டான். நான் தான் திறமைன்னு அந்த ஆள் சொன்னாராம். இன்னாதான் ஒரு அதிர்ஷ்டம் இருந்தாலும் அவமானப்பட்டாலும் திறமைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா சினிஃபீல்டில் நிற்க முடியும். அது உதாரணம் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம Rajini sir, Kamal sir, Sivakarthikeyan sir, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ திறமை இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படி சொல்லிட்டு இந்த கதையை அவர் முடித்தார். ஓகே, எனக்கு உங்களுக்கு இதில் உடன்பாடு இருக்கா இல்லையா? எனக்கு இதில் உடன்பாடு பாதி இருக்குது, பாதி இல்லை. ஏன்னா திறமைகள் நிறைய இருந்தும் சினிஃபீல்ட்லேயும் சரி ஒரு மீடியாலையும் சரி ஜொலிக்க முடியாத ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. சான்ஸு கிடைச்சாதான் சச்சின், சச்சினுக்கு சான்ஸ் கிடைக்கல சச்சின் யாருன்னு தெரியாது. ஸோ வாய்ப்புகள் நிறைய பேர் கிடைக்காம இருக்குது. அந்த வாய்ப்புகள் தேடி தான் அதில் அலைஞ்சுன்னு இருக்காங்க. அவமானப்பட்டிருக்காங்க. நானும் அவமானப்பட்டிருக்கேன், ரொம்ப அவமானப்பட்டிருக்கேன். கூனி குறுகியெல்லாம் போயிருக்கேன் ஒரு ஆஃபீஸில் போயிட்டு. அதான் நம்மளை ஒரு மனுஷெல்லாம் மதிக்க மாட்டாங்க.
நான் சொல்கிறேன் இல்லையா, எல்லாம் சாப்பிடுவாங்க, நம்ம சாப்பிட கூட சொல்ல மாட்டாங்க. அப்போ மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நாம் வந்து தனியாக யூடியூப் பண்ணுறோம், ஒரு கம்பெனியில் வேலைக்கு போயிருந்தோம், வீட்டில் இது மாதிரி பார்த்துக்குறோம், நான் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறோம், அப்போ நம்மளும் மதிக்க மாட்டேங்கிறாங்களே. அதுக்குன்னா திறமை இருந்தால் மட்டும் போதாது. எனக்கு பெருசாக ஒன்றும் திறமை இல்லை, லுக் லைக் எல்லாரும் மாதிரியும் பண்ணுவேன் நான். இப்போ தாடி வச்சுருக்கிறதால டிஆர் சார் மாதிரி பண்ணுறேன், தாடி இல்லைன்னா எம்ஜிஆர் சார் மாதிரி, சிவாஜி சார் மாதிரி. டிக்டாக்ல நான் பார்த்தவங்களுக்கு தெரியும், மண்வாசனை பாண்டியன் சார், மன்சூர் அலிகான் சார், அந்த மாதிரி நிறைய கெட்டப்பெல்லாம் நான் போட்டிருக்கேன். அது டிக்டாக், என்னை டிக்டாக்ல பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு கேரக்டராக மாறுவேன். மன்சூர் அலிகான் மாதிரி பேசலாம் பேசுவேன் ஸ்டேஜில். அவர் சொன்ன பாடு, இந்த தாடி வச்சுக்கிறது தான் டிஆர் ஒரு கெட்டப்பட்டு தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா பிராண்டட் ஆகிடுச்சு, டிஆர்னை கூப்பிடணும் நம்ம தான் கூப்பிடுவாங்க. ஸோ திறமையும் வேணும், கூட அதிர்ஷ்டமும் வேணும். அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் எல்லாத்துலேயும் ஜெயிக்க முடியும் இல்லையா? ஒரு நிமிஷம் எனக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த கதை அவர் சொன்னது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. திறமையும் வேணும், அதிர்ஷ்டமும் வேணும். திறமை இருந்தால் மட்டும் எப்படிங்க? யோசிச்சு பாருங்க. நீங்களே சொல்லுங்களேன், வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு எதுக்கு முக்கியம்? ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணான்னா அந்த பிஸ்னஸில் எவ்வளோதான் முயற்சி பண்ணி பண்ணாலும், அந்த பிஸ்னஸ் நல்லா முயற்சி பண்ணி அவர் திறமையில் பண்ணாலும் அதிர்ஷ்டம்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் அப்படியே தூக்கின்னு போய் அரியணையில் உட்கார வைக்கும். அது இஷ்டம், அது இஷ்டமாக தான் அதுக்கு அதிர்ஷ்டம்னு பேர். நான் சொன்னது உண்மையாக இல்லையா சொல்லுங்கள். திறமையானவங்க வெளியே நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் மீடியாவில் கூட தெரியல. நான் இந்த ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன் இல்லையா, புதிய பறவைகள், நானும் வடிவேல் சேகரும் பண்ணுறப்போ ஒருத்தர் வந்து இந்த இது வாசிச்சார், அந்த சாக்ஸோஃபோன் அதை வாசிச்சார். அப்போ நான் அவரை பார்க்குறேன், வடிவேல் சார் கூட்டின்னு வந்தார். ஒரு பாட்டு ஃபுல்லாக வாசிச்சார் மூச்சு விடாமல். அவருக்கு ஒரு 55 வயசு இருக்கும். வேறு லெவலில் பண்ணார் சாக்ஸோஃபோன், நீட்டாக இருக்குங்க. அப்படியே என்ன பாட்டு பாடனா, மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லை, அந்த பாட்டை ஃபுல்லாக அவர் பண்ணார். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டில் 35 வருஷமாக இருக்கார். அவர் பேர் இன்னும் மறந்துட்டேன் நான், ஆனால் வெளியே தெரில. நான் என் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் அவர் இதை வந்திருக்காரு, எவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. அதான் திறமை இருக்குது, வெளியே கொண்டாட முடியல. அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் வெளியே வரும். ஓகே, இந்த இதாட்னு சொல்கிறேன், ரொம்ப பிளேடு போட்டுருவேன். எனக்கு இதெல்லாம் தோணுச்சு சொல்லணுன்ட்டு. நீங்களே சொல்லுங்கள், திறமை தேவையா அதிர்ஷ்டம் தேவையா? இல்லை ரெண்டுமே தேவையா? ரெண்டுமே தேவை தான். திறமையும் அதிர்ஷ்டம் இருந்தால் தான் லைஃப்பில் முன்னுக்கு வர முடியும் இல்லையா? கமெண்ட்டை சொல்லுங்கள். இது கொதிச்சுன்னு இருக்கு. இது கொதிச்சு ஒரு 50% கொதிக்கிட்டோம். மஞ்சத்தூள் ஜாஸ்தி போட்டேன்னு நினைக்கிறேன், பேசினேன் மஞ்சத்தூள் வாசனையாக வருது. சரி பார்க்கலாம், ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே, ஒரு 50% 60% வந்துடுச்சு. ரொம்ப வந்தால் பீஸ் பீஸாக போயிடும். இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், போட்டாச்சு. அப்புறம் எங்கள் கும்பகோணத்துலேருந்து மருமகளுடைய வாங்கின்னு வந்த இது வந்து மீன் மசாலா. ஏன் நிறைய பேர் நம்பர் கேட்டீங்க, எல்லாருக்கும் நம்பர் கொடுத்தேன். கேட்குறவங்களாம் மீன் மசாலா நம்பர் கொடுத்தேன். இதுவரை யாரும் ஃபோன் பண்ணி கேட்கல. அவங்க கேட்டாங்க, என்னங்க நமக்கு நம்பர் கொடுத்தேன், நம்பர் கேட்டீங்க கொடுத்தேன், இதுவரை யாரையும் ஃபோன் பண்ணலன்னாங்க. தெரியலிங்க, எல்லாருக்கும் நம்பர் கொடுத்தேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டேன். நம்மளுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் அசிங்கமாக போச்சு. சரி ஓகே விடுங்க. இப்போ மீன் மசாலா நம்பர் கேட்டால் நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த கொரியர் பண்ணுறாங்களோ இல்லை நீங்கள் போய் நேரில் போய் வாங்கிக்கிறீங்களோ பார்த்துங்க. இதை வந்து நல்லா பிரட்டிக்கலாம். கையில் கூட கலரிடலாம். கலரிட்டு வரேன். கலரிட்டேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இதுலேயே இதில் நான் எதுவுமே அந்த வேகப்போ உப்பு போட்டேன் இல்லையா, அதுவும் வடிச்சிட்டேன் அந்த தண்ணியை. இதில் வந்து உப்பு கிப்பு எது எல்லாமே இருக்குது. இந்த மசாலா தூளை போட்டு விட்டேன், அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு பெரிய கடாய் வச்சு வறுத்துக்கலாம். ஓகே, ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துருக்கேன் கடாயில். இப்போது நம்ம இதை போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு பரட்டி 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 கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் பரட்டி பரட்டி விடுங்க, அவ்வளோதான். ஸ்டவ் வந்து மீடியம் வச்சுட்டு இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு 2 நிமிஷம் ஒரு தடவை லைட்டாக மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி போட வேண்டியது தான். அவ்வளோதான், முடிஞ்சிச்சுங்க. இப்போ வாழைக்காய் வச்சுட்டு ஒரு பக்கம் சில்லறை வேலைலாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ள வாழைக்காய் நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகிடுச்சு. சில இடத்துல நம்ம 50% இருந்தாலும் கொஞ்சம் துண்டு துண்டாக வரும், அப்படியே வேக வைக்கணும். 90% நீங்கள் வேக வச்சிட்டிங்கன்னா மொத்தமாக தூள் தூளாகிடும். இங்கே பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு வாழைக்காய் ஃப்ரை. இப்போ கண்டிப்பாக கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுவீங்க, பாபண்ணா சுரேஷ் அண்ணா இந்த ஜல்லிக்கண்ணு இதில் போடாதீங்க, கட்டையை போடுங்க நான் ஸ்டிக்கில் சொல்லுவீங்க. பட் கட்டையை காணும், அதுக்கோசரம் இதை நான் போட்டேன், தேட முடியல, மன்னிச்சிருங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதான் சமையல். சாம்பார், ரசம், வாழைக்காய் ஃப்ரை. காக்காக்கு வச்சுட்டு நாங்களும் சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
நீ வரதுல எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்,
என்ன பண்ணிருக்கீங்க?
எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
ம். வாழைக்காய் தானே ஃப்ரை பண்ணீங்க?
அங்கே கொஞ்சம் திரும்ப
ஏங்க?
இருக்கட்டும், நீ குழந்தைய பார்த்துட்டு இருக்கேன், யாருன்னா ஒருத்தர் வேலை செய்யணும், பரவாயில்ல விடு. ஒருத்தர் வீட்டில் ஒரு வீட்டில் ஷேர் பண்ணி பண்ணால் தானே வேலை பண்ண முடியும்.